Ithal theendum un vaasam அத்தியாயம் ஆறு. யாரின் மகள் என்று கேட்டுவிட்டு இவனும் அப்படியே தன்னை விட்டு செல்லவே உதடு துடிக்க கட்டுப்படுத்தி கொண்டாள். தன் புல்லட்டில் ஏறி அமர்ந்து அதனை உதைத்தவனுக்கு மனமோ இல்லாமல் முன்னே இருந்த பெண்ணின் முகம் காண அவளோ தலையை குனிந்து விசம்பலோடு நின்றாள். பார்க்கவே பாவமாக இருந்தாலும் இரு குடும்பத்துக்கும் ஆகாது என்பது புரிய, அப்படியே விட்டு சென்றாலும் தவறு என்பது புரிய, என்ன ஆனாலும் பரவாயில்லை என்று முடிவெடுத்தான். அவளின் முன்னே வந்து புல்லட்டோடு நின்றவனோ, எதுக்கு இப்ப உதட்டு பிதுக்கிக்கிட்டு நிக்கிற மென்மையாய் கேட்கவே, இப்படித்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஹோண்டா பைக்கில் போனாங்க. அவங்களும் இதே மாதிரி நின்று நீ யாருன்னு கேட்டாங்க. நான் சொன்னதும் அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் பண்றீங்களா? அதான். அவன் எப்படி இருந்தான் பார்க்க என்க அவளோ நினைவுபடுத்தி கூறவே தன் அண்ணன் தான் என்பதை புரிந்து கொண்டான். இந்தா இந்த கர்ச்சிஃபை உன் முகத்துல கட்டிட்டு என்னை நம்பி ஏறு, நானே உன்னை உங்க வீட்டில் விடுறேன். இந்த கோலத்துல நீ எப்படி போவ? அதனால உங்க வீட்டு தெருமுக்குள்ள உன்னை விடுறேன் என்கவே எதற்காக இதனை முகத்தில் கட்ட கூறுகிறான் புரியாது யோசித்தாள். இந்தா வாங்கிக்கோ, நேரமாகுது. இல்ல வேண்டாம், நான் போய்ப்பேன். சொன்னா கேளு, இந்தா இது பிடி. சற்று அதட்டலோடு கூறவே, எதுக்கு இதை கட்ட சொல்றீங்க? உனக்கு நல்லதுக்கு தான் என்கவே சரியென வாங்கி வாயோடு மூக்கினையும் மூடி மாஸ்க் அணிவது போல் கட்டி கொண்டாள். பின் அவனின் புல்லட்டில் ஏறி அமர, என்னோட நல்லதுக்குன்னா புரியல சந்தேகம் தீர்க்க நினைத்து கேட்க, நானும் இந்த ஊர் தான், நம்ம ரெண்டு குடும்பமும் வேண்டாத குடும்பம்தான். இருந்தாலும் உன்னை இப்படியே விட்டுட்டு போக மனசு வரலமா, அதுக்காகத்தான் இப்படி பண்ண சொன்னேன். வேண்டாதவங்களா? என்ன சொல்றீங்க? இந்த ஊரா? அப்ப நீங்க யாரு? கந்தவேலோட ரெண்டாவது பையன். நான் வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து உங்க அப்பன் பேரை கேட்டதும் போயிட்டான்னு சொன்னையே, அது என் அண்ணன் தான். கந்தவேல்னா இந்த பேரை இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லையே. நல்லதா போச்சு, விஷயம் தெரியாது போல. என்ன விஷயம்? எதுக்காக வேண்டாதவங்கன்னு நீங்க சொல்றீங்க? எங்க அப்பாவால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ம், இது வரைக்கும் அப்படி ஒன்றும் நடக்கல. வேண்டாதவங்க சொன்னதுக்கு காரணம் உன் அத்தை, என் சித்தப்பா ரெண்டு பேரும் காதலிச்சு ஓடி பண்ணி போயிட்டாங்க. அதனால இருந்து நம்ம குடும்பத்துக்கு ஆகாது. சரி இறங்கிக்கோ என்கவே அவர்களின் தெருவீதியில் வந்து நிற்க, ஓ அப்ப நீங்க எங்களுக்கு உறவா கேட்டவாறே இறங்கி நின்றாள். உறவா? விரக்தி புன்னகை வீசியவனோ பைக்கினை இயக்க thanks என்றாள். பரவாயில்ல என்றவனோ நிமிர்ந்து நிற்காது அவளின் முகத்தை கூட காணாது அந்த கர்ச்சீஃபினை கூட வாங்காது சென்று விட்டான். வீட்டுக்குள் நுழைந்தவளிடம் அன்னலட்சுமி என்னவென்று கேட்க அனைத்தையும் கூறவே மறுநாளே தந்தை தாத்தா இருவருமும் அவள் படித்த பள்ளிக்கு வந்திருந்தனர். தன் மகளை வம்பிழுத்த மாணவர்கள் உடனே பள்ளியை விட்டு நீக்க கூற, மாணவர்கள் செய்தது தவறு என்றாலுமே அரசு அதிகாரிகளோ ஒரேடியாக நீக்க முடியாது என்று கூறினர்.
அப்படின்னா இனி இந்த ஸ்கூல்ல நீ வேலை பார்த்தேனா இருக்குடா என்று பரசுராம் தன் கைபேசியை எடுத்து யாருக்கோ அழைக்க அடுத்த அரை மணி நேரத்தில் தானாகவே டிசி கொடுக்க முடிவெடுத்தனர். சொக்கலிங்கம் பரசுராம் இருவருக்கும் பணபலம் இருப்பது போல் ஆள்பலமும் இருக்கும் என்பதை அறியாது போனார்கள் அந்த பள்ளி ஹெட்மாஸ்டர். நாட்கள் கடக்க இளவரசியின் மனதுக்குள் தனஞ்சயனின் பின்பம் பதிந்துவிட்டது. அவனின் பெயரை அறிய முற்பட்டால் வீடு, பள்ளி, தோழியோட விளையாட்டு இதுவே அவளின் வழக்கமாக செயல்கள். அதுவும் வயதுக்கு வந்தவுடன் வெளியே விளையாடவும் விடுவதில்லை. இரவு நேரம் போல் தந்தையும் தாத்தாவும் அமர்ந்து எதையோ பேசிக் கொண்டிருக்க உண்டு முடித்து வந்த இளவரசி தாத்தாவின் தோள்பட்டையில் சாய்ந்தாள். என்னடா தங்கம், சாப்பிட்டேன்னா போய் தூங்க வேண்டியதுதானே? தூக்கம் வரலை. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தி அவளோட பர்த்டே ஃபோட்டோ ஃபேமிலியாக காட்டினா. அவளுக்கு அவங்க அத்தைனா ரொம்ப பிடிக்குமா என்கவே. இப்போ எதுக்கு அதை பற்றி பேசுகிற, போய் தூங்கு அதற்களோடு தந்தை பரசுராம் கூற, அப்பா கோவப்படாதீங்க, உங்களுக்கு உங்கள் தங்கச்சி ரொம்ப பிடிக்குமா? நான் பிறந்தப்ப அவங்க காணாமல் போயிட்டாங்கன்னு சொன்னீங்களே, எப்படி காணாமல் போனாங்க? இப்போ என்ன திடீர்னு அந்த ஓடுகாலியை பற்றி பேசுகிற? ஓடுகாலியா? ஆமாம், இப்போ எதுக்கு உனக்கு அது, போ முதல்ல நீ. எழுந்து நின்ற பரசுராம் கத்தவே தாத்தாவினை பயத்தோடு கட்டி கொண்டாள். சின்ன புள்ள தானே, விடுடா, இவளுக்கு சொன்னா புரிஞ்சுக்கிற வயசு வந்துட்டு, இப்போ சொல்லலாம் தப்பில்லை. இங்கே பாரு தங்கம், உன் அத்தை ஒன்றும் காணாமல் போகலை, ஓடி தான் போனான். அதுவும் நம்ம ஊரில் ஒருத்தன் கூட. அப்போ அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு வேற இருந்தோம் நாங்கள். அத்தை பண்ணது தப்பு தான், திரும்ப இங்கே வந்தாங்களா தாத்தா? வரலை, வந்தாலும் அவமானப்படுத்தி போனவளை ஏற்க முடியாதுமா நம்மளால. அத்தையை கூட்டிட்டு போனாங்களே, அவங்க குடும்பம் இங்கே எங்கே இருக்காங்க? மேலே தெருவில். அங்கேயா? அங்கன்னா நம்ம ஜாதிக்காரங்க தானே இல்லையோ? ஆமாம், உங்கள் அத்தை ஓடி போன குடும்பம் வசதினாலும் நம்மளை விட தாழ்ந்த ஜாதி தான். சரிம்மா, இதை பற்றி நினைக்காதம்மா, உனக்கு சொந்தமாக உன் ஆத்தா வீட்டுக்காரங்க இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன, போய் தூங்குமா என்றதும் சரி என தலையாட்டி அங்கிருந்து எழுந்து சென்றார். ஒரு வழியாக அவன் கூறியதும் தன் வீட்டார் கூறியதும் ஒன்றென முடிவாகிவிற்று. வேறு ஜாதியாக இருந்தாலும் தன் அத்தைக்கு அவர்கள் சொந்தம் என்றால் தனக்கும் சொந்தம்தான். அப்படி என்றால் இவன் தனக்கு என்ன வேண்டும்? அத்தையோட வீட்டுக்காரரு மாமா, அப்பா அவரோட அண்ணன் மாமா, மாமாவோட பிள்ளைக மாமா, அத்தை, அத்தான். அப்போ எனக்கு முறைதான் வேணும். மேல தெருவில் நமக்கு தெரிஞ்சு யார் இருக்கா?
பெரும் யோசனையில் ஆழ்ந்தவளோ ஒரு வழியாக தன் தொடக்கப்பள்ளி தோழியை கண்டுபிடித்தாள். அவளும் இப்போது ஒரே பள்ளியில் ஆனால் வேறு பிரிவில் படிக்க அந்த பெண்ணை தேடி சென்று பார்த்து ஒரு வழியாக நட்பாக்கி கொண்டு தினமும் அவளோடு பள்ளிக்கு செல்வது வருவது என்று இருந்தாள். அப்படி அவளுக்கு தோழியாக கிடைத்ததுதான் வள்ளி. தன்னவனுக்காகவே வள்ளியோடான நட்பினை பிணைத்து கொண்டாள். அப்போதுதான் மெல்ல கந்தவேலின் பெயரை வைத்து தனக்கு மாமா என்று கூறி அவரின் பிள்ளைகள் பற்றியும் விசாரித்துக் கொண்டாள். தனஞ்சயன் அவனின் பெயரை மனதோடு ஒரு நாளில் பல்லாயிரம் முறை கூறிவிடுவாள். இளங்கோவன் வெளியூரில் வேலை பார்க்க தனஞ்சயன் உள்ளூரிலே அவனின் தந்தை தொழிலை கவனித்து வருகிறான் என்பது புரிந்தது. அவனின் புல்லட் ஓசையை கவனித்துக் கொண்டவளுக்கு புல்லட் சத்தம் கேட்டாலே தானாக வீட்டு வாசல் பக்கம் அல்லது ஜன்னல் பக்கமோ கால்கள் ஓடிவிடும். இன்பமான மலைச்சாரலில் அவனை எண்ணி நனைந்து கொண்டிருந்தாள். நாட்களும் விரைந்தோட பனிரெண்டாம் வகுப்பில் அடியெடுத்து வைக்கவே கூட்டு சேர்ந்து படிக்கிறேன் என்ற பெயரில் தன்னவனை காண வாய்ப்பினை ஏற்படுத்தி கொண்டாள். தான் மட்டுமே வள்ளியின் வீட்டிற்கு சென்றால் தன் வீட்டாருக்கு சந்தேகம் வந்துவிடும் என்பதால் அடிக்கடி வள்ளியையும் தன் வீட்டுக்கு அழைக்க அப்போதுதான் காவேரியும் அவர்களோடு இணைந்து கொண்டாள். சிறு பெண்ணான இளவரசி மட்டுமே அவனை நினைக்க அவனோ இப்படி ஒரு பெண்ணை பார்த்தோம் என்பதையே மறந்து போனான். வள்ளியின் வீட்டு திண்ணையில் அமர்ந்து மூவரும் படித்து கொண்டிருக்க அடிக்கடி தெருப்பக்கம் இளவரசியின் பார்வை இருந்தது. என்னடி யாரை தேடுற? உங்க அப்பா கூப்பிட வரேன்னு சொல்லியிருக்காரா? காவேரி கேட்க, இல்லை. அப்புறம் எதுக்கு தெருவையே பார்த்துக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லையே. பொய் சொல்லாத இளவரசி, நான் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன். உனக்கு தனா அண்ணனை பிடிச்சிருக்கு அப்படித்தானே? அந்த அண்ணன் வர்ற நேரம் தெரிஞ்சுதானே பார்த்துக்கிட்டு இருக்க என்று வள்ளி சரியாக கவனித்து கேட்டுவிட்டாள். ஹே, மெல்ல பேசு, யாருக்காவது கேட்ட போகுது. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவங்க மாமா முறை தான் வேணும், நான் விரும்புகிறேன். அது சரிதான், அப்போ நான் நினச்சது சரியா போச்சு. எப்போ உன் காதலை சொல்ல போற? அவசரம் இல்லை, மெல்ல சொல்லிக்கலாம். எப்படியும் அவங்க அண்ணன் கல்யாணம் முடிஞ்சுதானே இவங்களுக்கு கல்யாணம் வரும். அதுக்குள்ளே நானும் படித்து முடிச்சிருவேன். இப்போ சொன்னால் நீ சின்ன பொண்ணுன்னு சொல்லிடுவாங்க. தெளிவாக தான் இருக்க போல நீ என்க. அதே நேரம் அவனின் புல்லட் ஓசை கேட்க வேகமாய் முகமலர கண்டாள். வண்டி சத்தத்திலே அவர்களின் வீட்டு கேட் திறக்க உள்ளே செல்லும் வரை பார்த்தவாறே இருந்தாள் இளவரசி. எப்போ பார்த்தாலும் சாமிக்கு மாலை போட்ட மாதிரி ஒரு வேஷ்டியும் டிஷர்ட்டும் தான் போட்டு சுத்துறாரு. முகம் சுருங்க கூறவே, நாலஞ்சு இடம் போறவங்க அப்படித்தான் இருப்பாங்க. எனக்கு இவங்க எங்கள் அப்பா மாதிரி வெள்ளை வேஷ்டி சட்டை போட்டு கையில் ஒரு காப்பை போட்டு அப்படியே கம்பீரமாக மீசையை முறுக்கி விட்டா எப்படி இருக்கும்? ஆசையோடு கூற, உன் மாமா தானே, நீ சொல்லு, என்ன முடியாதா? ஏன் முடியாது சொல்கிறேனே. எப்போ? சீக்கிரமே.
என கூறி அவனிடம் பேசப்போகும் நாட்களுக்காக காத்திருந்தாள். காத்திருந்து பள்ளி முடிந்து கல்லூரியும் வந்துவிட அவளின் காத்திருப்புக்கு பலனாய் ஒரு நாள் கிட்டியது. நன்றி.